ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? sunday அன்றைக்கி எடுத்த vlog இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. ஸோ மாதத்தில் ஒரு நாள் ஃப்ரிட்ஜெல்லாம் டீப் க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி இந்த vlogல நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கு, sunday நம்ம என்ன சமைச்சோம், இந்த sunday எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நான் நிறைய பூஜா விலாக்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணியிருக்கேன். போயிட்டு நம்ம வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஸோ ஃப்ரிட்ஜு வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம டீப் க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் என் பசங்க வந்து ஐஸ்கிரீம்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் பர்ச்சேஸ் போனால் வாங்குறது தான். சாட்டர்டே அன்றைக்கி வந்து ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டே வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். sunday ஒரு நாள் காலையில் கொஞ்சம் நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா sunday மார்னிங் சீக்கிரமாக எழுந்து போகணும் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு, நான்வெஜ்லாம் வாங்கணுன்னா. அதனால் சாட்டர்டே மட்டும் ஃபிஷ் மட்டும் வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து எறா மீன் இதெல்லாம் மட்டும் வாஷ் பண்ணி, ஏன்னா நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு தான் இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும். அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கலாம். காலையில் எழுந்து போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை நாங்கள் எப்போவுமே சாட்டர்டே நைட்டு ஒரு எட்டு மணிக்காக வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவோம். ஸோ இது மாதிரி இந்த குட்டி குட்டி பட்டரு, சீஸு இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட் போனால் வாங்கிட்டு வருவேன். ப்ரெட்டில் வந்து நம்ம எப்பயாவது சாண்ட்விச் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் இந்த கண்ணாடியெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக, இது வந்து கண்ணாடி நம்ம கீழே போட்டாலே உடஞ்சிருன்றனால நல்லா தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் தண்ணி தொட்டு ஒரு வாட்டி தொடச்சி விட்ருவேன். மா ஃப்ரிட்ஜை வந்து எப்போவுமே வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆன் ப ஏன்னா அதில் வந்து மாவு காலி ஆகிட்டால் மட்டும்தான் நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுவேன். காலையில் தான் மாவு வந்து ஊற வச்சுருக்கேன், ஈவினிங் தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் மாவு இருந்தால் ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுற வரைக்கும் அது புளிச்சு போயிடும் இல்லையா? அதனால் மாவு என்றைக்கெலாம் காலி ஆகுதோ அந்த டைம் வந்து இந்த ஃப்ரிட்ஜு க்ளீனிங் வச்சுக்கலாம். அப்படியே வந்து இந்த பிளேட்டெல்லாம் எடுத்து எடுத்து போடும்போது கை தவறி போட்டால் கூட இது கண்ணாடின்றதுனால உடஞ்சிரும். ஏன்னா நம்ம ஜில்னஸ் இருக்கும், கூலிங்காக இருக்கும், கை வலிக்கிடுச்சுன்னா உடஞ்சிருன்றதுனால அப்படியே தான் நான் துடைப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த கண்ணாடிலாம் ரொம்ப அழுக்காக இருந்தால் மட்டும்தான் ஃபுல்லாக எடுத்துட்டு அதை வந்து வாஷ் பண்ணி சோப்புலாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா போடுவேன். மோஸ்ட்லி வந்து இந்த ஃப்ரிட்ஜை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணும்போது அது வந்து சுத்தமாக இருக்கும். அதனால நம்ம அதை ஒரு கண்ணாடி இதை எடுத்து நான் மேலே வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு மாவு வைக்கணுன்னா இடம் பத்தலை. மொத்தம் நாலு ஸ்பேஸ் மாதிரி நாலு கண்ணாடி இருக்கும். அதுக்கு லாஸ்ட்டில் தான் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிற போல் இருக்கும். நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்டோரேஜ் ஐட்டமில் இருக்கிற ஒரு கண்ணாடி ரிமூவ் பண்ணி மேலே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மாவு பாக்கெட் வைக்கிறதுக்கு இடம் தேவை, எனக்கு ஸ்பேஸ் நிறைய தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்போல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் வீக்லி வீக்லி பிளான் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுவேன். அதாவது மந்த்லி ஒன்ஸ் கிச்சனை க்ளீன் பண்ணுவேன். அந்த மளிகை பொருள்லாம் எடுத்து டப்பாலாம் மாற்றிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை பண்ணுவேன். கிச்சனை க்ளீன் பண்ணுவேன், ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுவேன். ஹோம் அந்த லிவிங் ரூம் ஹால்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்க அந்த ஷோகேஷ்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன். ஸோ ஒரு நாள் ட்ரெஸ் எல்லாம் மடித்து பீரோ க்ளீன் பண்ணுவேன். இந்த மாதிரி எப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சின்ன சின்னதாக க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணிட்டோம்னா நமக்கு நிறைய வேலை இருக்கும். வேலைக்கு போவோம், ஒர்க் பண்ணுவோம். ஆனால் இந்த சண்டேஸ்லலாம் நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி செய்வேன். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன். இப்போ இந்த டோரில் நான் மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய விஷயத்தை ஸ்டோர் பண்ண மாட்டேன். அதனால தான் நமக்கு வந்து நிறைய சுகர் சுகர் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு காரணமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுனால மட்டும்தான். நான் இதை அப்போவே எனக்கு நிறைய தெரியும். நான் மோஸ்ட்லி என் ஃப்ரிட்ஜில் வந்து பால், மாவு இதுக்காக தான் இந்த ஃப்ரிட்ஜை நம்ம வச்சுருக்கோம். மோஸ்ட்லி இந்த காய்கறிலாம் ஒன் வீக் தேவையான காய்கறி பக்கத்தில் கடை இல்லைன்றதுனால நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சமைச்சிக்கலான்னு. ஆனால் மோஸ்ட்லி வந்து ஃப்ரிட்ஜில் எங்கள் வீட்டில் அம்மா இருக்கும்போது ஃப்ரிட்ஜு கிடையாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா டெய்லி காய்கறி வாங்குவாங்க, டெய்லி சமைச்சிருவாங்க. டெய்லி பால் வாங்குவோம். காலையில் பால் வாங்கினா ஈவினிங்கே அதை காலி பண்ணிவிடுவோம். காஃபிலாம் போட்டு குடிச்சு காலி ஆகிடும். மாவு வந்து அம்மா வீக்லி ஒன்ஸ் தான் அரைப்பாங்க. அதுவும் நல்ல நாளில் அந்த மாதிரி டைம் தான் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் இதெல்லாம் செய்வோமே. டெய்லிலாம் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. காலையிலையும் சாப்பாடு தான், மதியமாக ஸ்கூலுக்கும் சாப்பாடு தான். காலையில் என்ன சமைக்கிறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சுக்கு கலரி கொடுத்துருவாங்க, அதை தான் கொண்டு போகணுமே. ஆனால் இப்போ இருக்க கிட்ஸ்லாம் அப்படி கிடையாது. காலையில் ஒரு டிஃபனு, மதியம் ஒரு சாப்பாடு செய்யணும், நைட்டுக்கு ஒரு டிஃபன், அந்த மாதிரி செய்யணும். மதியம் வைக்கிற குழம்பு மீந்தா கூட அதே குழம்பு சூடு பண்ணி நைட்டு சாதம் மட்டும் வடிச்சிட்டு ஏதாவது அப்பளம் பொரிச்சு கொடுப்பாங்க. இதுதான் நம்ம காலத்தில் நம்மளாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ இருக்க நம்ம வந்து அப்போ மூணு வேளையும் சாதமாகவே சாப்பிடுவோம். கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருப்போம், நல்லா துரு துருன்னு ஓடுவோம், விளையாடுவோம், நல்லா ஆக்டிவாக இருப்போம். இப்போலாம் நம்ம அந்த ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தான் மதியம் மட்டும்தான் எடுத்துக்கிறோமே லஞ்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்தமல்லி கெட்டு போனாலும் புதினா கெட்டு போனாலும் அந்த ஸ்மெல் வந்து உள்ளேயே சுத்தம்னு சொல்லுவாங்க. அதனாலே மற்ற பொருட்களில் வந்து அந்த கிருமி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்தாலே ஸ்மெல் அடிக்கும். இது வரைக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வந்ததே கிடையாது. நான் எப்போவுமே லெமன் இருக்கு இல்லையா, அதை ரெண்டாக கட் பண்ணி ஒன்று வந்து அந்த டோர்லேயும் இன்னொரு ஒரு பீஸை வந்து அந்த ஃப்ரீசருக்கு கீழே வந்து அந்த ஐஸ் கட்டி வைக்கிற இடத்துக்கிட்ட வச்சுருவேன். ஏன்னா அங்கே எப்போவுமே ஜில்னஸ் இருக்கும். அதனால் அந்த லெமனோட ஃப்ளேவர் வாசம் லெமன் கெட்டு போகாதுன்றதுனால அங்கேயே வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜு வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு ஸ்மெல் வராது. ரெண்டாவது ஃப்ரிட்ஜு நல்லா வந்து ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நான் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இந்த பாட்டில்லாம் நான் ஃப்ரிட்ஜில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த பயிர் வகைகள், சுண்டல் பயிர், க சென்னா இதெல்லாம் வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அந்த காய்கறிகள், அப்புறம் பால், மாவு. முக்கியமாக என்ன வைக்கணும்னா குழந்தைங்களது ஏதாவது மெடிசன் கெட்டு போகிற மாதிரி இருந்தால் அந்த அதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெடிசன்ஸு இதெல்லாம் மட்டும் தான் வைப்பேன். ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தால் வைப்பேன்.
வேறு வந்து வேறு எந்த ஒரு பொருளுமே வந்து நிறைய போட்டு டம்ப் பண்ணி அது எக்ஸ்பைரி ஆகிற அளவுக்குலாம் என்கிட்ட எந்த பொருளும் இருக்காது. அதே மாதிரி இந்த சாட் மசாலா ஐட்டம்ஸ் எதுவுமே இருக்காது. அதாவது நம்ம சக்தி மசாலா அந்த மாதிரிலாம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நிறைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு மசாலா ஐட்டம்ஸ் கூட நான் பர்ச்சேஸே பண்ண மாட்டேன். எதுவுமே வீட்டிலே நம்ம ரெடிமேடாக மசாலா அரைக்கிறது தான். இது வரைக்கும் நான் அந்த பேக்கெட் ஐட்டமாக எதுவுமே வாங்கினது கிடையாது. ஸோ எல்லாமே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். அப்பப்போ ஃப்ரிட்ஜை வந்து இது மாதிரி நீட்டாக தொடச்சி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு ஸ்மெல் வராது. எப்போவுமே பூ வந்தாலே சாமந்தி பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமெலாம் பூ போட்டு விளக்கேற்றுவேன். கண்டிப்பாக எப்போவுமே ஃப்ரிட்ஜில் பூ இருக்கும். அதே மாதிரி முட்டை வந்து வாரத்தில் ஒரு நாள் வாங்கினா அதை யூஸ் பண்ணி முட்டை ட்ரேயில் அடுக்கி வச்சுக்குவேன். இதுதான் நான் ஏன் டபுள் டோர் வாங்கலைன்னா, டபுள் டோருக்கு மேலே இருக்க ஃப்ரீசர் பாயிண்ட் இருக்குல்லையா, அதில் நமக்கு அவ்வளோ யூஸ்க்கே கிடையாது. அது வெறும் ஐஸ் கட்டிக்கு மட்டும்தான். அதனால் அது எனக்கு தேவையில்லை. எனக்கு ஃப்ரிட்ஜு பெருசாக வேணும், நிறைய ஸ்பேஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த பாதி இடம் யூஸ் பண்ணாமல் நம்ம போய்டுவோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த ட்ரேயில் வந்து நான் பட்டரு, சீஸு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். ஸோ ஸ்பேஸ் நிறைய இருக்கும், நமக்கு தேவையான எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன்னா வீட்டில் நிறைய மாவு அரைப்போம், பூக்கள் நிறைய மாலை அந்த மாதிரிலாம் வாங்குவோம். அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை எடுத்து க்ளீன் பண்ணி எனக்கு ஃப்ரிட்ஜ் வேலையை முடிச்சிட்டேன். காலையில் எழுந்ததுமே அந்த வேலையை முடிச்சுட்டு டிஃபன்லாம் செஞ்சாச்சு. ஸோ இப்போ மாவு ஊற வச்சிட்டோம்னா ஈவினிங் மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சின்னு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதனால் இப்படி தான் பிளான் பண்ணி எப்போவுமே செய்வேன். ஒரு ஒரு வாட்டி நல்லா இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு காலையில் எழுந்து யோசிச்சுட்டு அதுக்கடுத்து அதை ஒன்று ஒன்றா நான் வந்து செய்வேன். ஸோ கா எப்போவுமே பாப்பாவுக்கு வந்து லீவு டைமில் வந்து எப்படி பாத்திரம்லாம் தேய்க்கணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சின்ன பிளேட்டு, சின்ன தட்டு, டம்ளரு, ஸ்பூனு. ஸோ இப்படி சொல்லி கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்டா அவங்க பிளேட்டை அவங்களே வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. சிங்கில் நிறைய பாத்திரம் செய்கிறது, அம்மாவால் தேய்க்க கஷ்டமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் இல்லையா. ஸோ என்ன பண்ணால் அவள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறமான்னு சொல்லிட்டு மேடம் வந்து இந்த குட்டி குட்டி பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவி வச்சுடுவாங்க. நான் எடுத்து அதை அடுக்கி வச்சுருவேன். பெரிய பெரிய பாத்திரம்லாம் நானே வாஷ் பண்ணிக்குவேன். அவள் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செய்கிறன்னும் போது குழந்தைங்கள நம்ம தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். இந்த வயசில் நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது தான் பெரிய பொண்ணானாலுமே அவள் வீட்டை அவள் வந்து இப்படிலாம் அம்மா மெயின்டைன் பண்ணுவாங்க, இப்படிலாம் பாத்திரத்தை சேர்த்து வைக்கக்கூடாது, தேய்ச்சிடணும், பூஜை பண்ணணும், எல்லாமே அவள் கற்றுக்கணுன்றதுக்காக நான் ஒரு ஒரு விஷயமா அவளுக்கு இப்போ இருந்தே சொல்லித்தரேன். ஏன்னா நிறைய விஷயம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு சில விஷயம் நான் செய்வேன், ஒரு சில விஷயம் நான் செய்யாமலும் போயிருக்கேன். அது தப்புன்றதை நான் நிறைய உணர்ந்திருக்கேன். நம்ம அப்பயே அந்த விஷயத்தை ச கற்றுக்கின்னு ஒழுங்காக செஞ்சுருந்தா இன்றைக்கி யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அது போல் அம்மா சின்ன வயசில் எந்த விஷயம் சொன்னாலும் அது பசங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை என் பாப்பாவுக்கு சொல்லி வளர்க்குறேன். ஸோ அப்படியே மீனுக்கு மசாலாலாம் தடவி வச்சுட்டு ரசம் வச்சுட்டு மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சொறா மீன் இருக்குது, அதை வந்து புட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக வச்சுருக்கேன். எப்போவுமே மீன்லாம் வாங்கினாங்கன்னா ஒரு சொறா மீன் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. என் பையன் போனான்னா நண்டுலாம் ஃப்ரீயாகவே வாங்கிட்டு வருவான். குழந்தைங்களாம் போனால் அந்த அக்கா ஃப்ரீயாகவே நண்டு கொடுப்பாங்க. மீன் ஏதாவது ஒரு மீன் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஐநூறுரூபாய்க்கு அப்படி தான் ஐநூறுரூவாய்க்கு கம் கம்மி வாங்க மாட்டோம். அதனால் அவங்க ஃப்ரீயாக கொடுக்குற மீன் எடுத்து ஏதாவது ஒன்று செய்வேன். அந்த கடம்பா அதெல்லாம் கூட ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
என்றைக்காவது அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாருன்னா அது எனக்காக செஞ்சுக்குவேன். ஸோ சொறா மீனை வேக வச்சுட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு அதை வந்து புட்டு மாதிரி செஞ்சிடலாம், முட்டை பொரியல் செய்வோம்ல அந்த மாதிரி செஞ்சிடலாம். அப்புறம் ரசம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒர்க்கை வந்து சீக்கிரமாக முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் எப்படி ரசம் வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு சீரகம் பூண்டு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா தட்டி அதையும் போட்டுருவேன். ஆல்ரெடி வீட்டில் ரசப்பொடி அரைச்சி வச்சுருப்பேன், பருப்புலாம் போட்டு அந்த ரசப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருவேன். ஸோ இப்படிலாம் போட்டு ரசம் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் நல்லா காரமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். அந்த சளிக்கெலாம் நல்லா கேட்கும். இதுலேயே நாலு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஒரு தட்டு நல்லா தட்டிட்டு புளி கரைச்சிட்டு தக்காளி போட்டுட்டு பெருங்காயம்லாம் போட்டுட்டு ரசப்பொடி ரெண்டு ஸ்பூன். அந்த ரசப்பொடி வந்து நான் துவரம் பருப்புலாம் போட்டு அரைக்கிறதுனால அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா கொதின்றது ஒரு கொதி தான் வரணும் சொல்லுவாங்க. ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிச்சா நல்லா இருக்காது. அந்த ஃபஸ்ட்டு கொதிலே நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் ரசம் வைப்பேன். அந்த ஃபஸ்ட்டு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுவேன். ரசம் வைக்கும் போது பக்கத்துலேயே நிற்பேன், ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சிட்டா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அந்த ஃபஸ்ட்டு கொதியில் இறக்கிட்டு ஸோ சாதம் வடிச்சிட்டு அப்புறமா லாஸ்ட்டாக ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த சொரா புட்டு வந்து அதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு ஈஸியாக இன்றைக்கி சமையலை முடிச்சிட்டோம். ஏன்னா பசங்களுக்கு வந்து ரச சாதம் மீன் கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டோம்னா நமக்கு அடுத்து ஏதாவது வேலை. இன்றைக்கி வந்து யூனிஃபார்ம்லாம் இருந்தால் அதெல்லாம் துவச்சி போடுவேன். ஸோ இப்படி தான் என்னோடய sunday vlog போகும். நிறைய பேர் என்னுடைய பூஜா vlog தான் பார்த்துருப்பீங்க, எப்படி பூஜை பண்ணுறேன், எப்படி கிச்சன் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டு. சாட்டர்டே vlog நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க சாட்டர்டே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்றதை நான் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாருக்கும் இருக்கிற ஒர்க் தான் நமக்கும். ஸோ சண்டேஸில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு வச்சுக்குவேன். கையோட சமையலை முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் துணி இருந்தால் துணியை மிஷினில் போட்டோம்னா அதோட அந்த வேலை வந்து முடிஞ்சிரும். ஈவினிங் வந்து எப்போவுமே எவ்ரி sunday வந்து நமக்கு இங்கே சந்தை, காய்கறி சந்தை போடுவாங்க. ஸோ sunday sunday போய் காய்கறி சந்தையில் போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். அந்த ஒரு ஒரு வாரத்துக்குமே அந்த காய்கறி வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். இப்படி தான் வந்து இந்த sunday vlog போகும். ஸோ இதுலேயே வந்து நான் அந்த காய்கறி வாங்கின சந்தையை காமிச்சோம்னா இந்த வாட்டி வந்து சந்தை பஸ் ஸ்டாண்டில் போட்டிருக்காங்க. அதை நெக்ஸ்ட் vlogல உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். sunday இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு இந்த மாதிரி ட்ராயிங் எதையாவது வரைய சொன்னோம்னா, இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே வருது, அதுக்கு ட்ராயிங் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஸ்கூலில் கண்டிப்பாக வைப்பாங்கன்னு சொன்னேன். ஸோ அதை உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே ஈவினிங் வந்து நல்ல மழை வந்துடுச்சு. நம்ம ஊர் பக்கம்லாம் மழை வந்ததுன்னா பார்த்திங்கன்னா கிளைமேட்டே செம்ம சூப்பராக இருக்கும். அந்த மண் வாசனைன்றது அப்படி வரும் பார்த்திங்கன்னா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த இயற்கையை வந்து நம்ம அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு ஈவினிங் நாலு மணிக்கே மழை வந்துடுச்சு. சரி, இதுக்கப்புறம் எங்கன்னா சந்தை மழை வந்தாலே சந்தையை வந்து பஸ் ஸ்டாண்டில் போட்டுருவாங்க, ஏன்னா அந்த இடம்லாம் மண்ணாயிடும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த vlog-ஐ நெக்ஸ்ட்டு உங்கள் கூட நான் அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சந்தைக்கு போயிட்டு என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம், என்ன மாதிரி இந்த ஊரில் சந்தை வந்து நான் நிறைய vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டில் சந்தை இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம், எவ்வளோ ரேட்டில் இருக்குது, எல்லாத்தையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா அந்த சமைச்சு முடித்து எல்லா பாத்திரத்தையும் ஈவினிங்கே வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். கையோட அதையும் க்ளீன் பண்ணி காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு இந்த vlog வந்து இந்த sunday இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னோடய வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.